அன்புள்ள சனீஸ்வரருக்கு மகள் எழுதும் கடிதம். எப்படி இருக்கிறீர்கள்? நலமாகத்தான் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் வீடு மாறிக்கொண்டு செல்வதாக கேள்விப்பட்டேன். புது வீட்டில் பால் காய்ச்சி குடியேறுகிறீர்கள் போல. உங்களுடைய புதுமனை புகுவிழாவுக்கு வரும்படி உங்கள் அடியார்களான ஜோதிடர்கள் எல்லோரையும் அழைத்து இருக்கிறீர்கள். உங்கள் அடிக்கு அஞ்சுபவர்கள் நீங்கள் இருக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று பயபக்தியோடு வணங்கி நிற்கின்றார்கள். புது வீட்டில் குடியேறினாலும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களையும் ஒரு வழி பண்ணி விடுவீர்கள் என்று கூறுகிறார்கள். நீங்கள் இருக்கும் இடத்திற்கு நான்காம் வீட்டுக்காரரையும் எட்டாம் வீட்டுக்காரரையும் போட்டு தாக்கி விடுவீர்கள் என்று அச்சுறுத்துகிறார்கள். இருக்கும் வீட்டையுமே கூட பெயர்த்து போட்டு விடுவீர்கள் என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்யாதீர்கள். ஏதோ வந்தது வந்துவிட்டீர்கள். வந்த இடத்திற்கு வஞ்சகம் செய்யாமல் வாழ வைக்க பாருங்கள். அக்கம் பக்கத்தார் உங்களை கண்டாலே ஓடி ஒளிகின்றார்களாம். அப்படியா அவர்களை அச்சுறுத்தி வைப்பது? பிள்ளை குட்டிகள் எல்லாம் பயப்படுகின்றன. உங்களுக்கே தெரியும், இன்றைய நிலவரப்படி ஒரு மனிதன் பிழைத்து கிடப்பதே பெரும்பாடு. பிழைப்புக்கொரு வேலை பார்த்து பிடித்தம் போக கிடைப்பதை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்து, விலைவாசியால் உச்சத்தில் ஏறி நிற்கும் பொருட்களை வாங்கி ஆக்கி தின்று, பொடுசுகளுக்கு பள்ளி கட்டணம் கட்டி, பொண்டாட்டி முகம் கோணாதபடி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து, வாழ்க்கை என்ற பெயரில் ஏதோ அரையும் குறையுமாய் காலம் தள்ளிக்கொண்டு இருக்கிறோம். இதில் நீங்களும் வந்து நட்டநடு வீட்டில் அமர்ந்து கும்மியடித்து விடாதீர்கள். வலி தாங்க முடியாது. உங்களிடம் அகப்பட்டு கொண்டமைக்காக நீங்களும் இரண்டு மொத்து மொத்தினால் நாங்கள் என்ன கதியாவோம் என்று எண்ணி பாருங்கள். எங்களை பார்த்தால் பாவமாக இல்லையா? ஏற்கனவே ஏழெட்டு சனீஸ்வரர்கள் ஏறி இறங்கியது போலத்தானே இருக்கிறோம். வடிவேலு போல என்றும் அழுதபடி தானே தலைக்கு துண்டை போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். இதற்கும் மேலுமா எங்களை போட்டு துவட்டுவதற்கு துணிவீர்கள்? போதும் போதும், கொஞ்சம் கருணை காட்டுங்கள். வந்த இடத்தில் வந்தது தெரியாமல் இருந்துவிட்டு அக்கம் பக்கத்தாரையும் அனுசரித்து ஏதோ உம்மால் முடிந்த நன்மைகளை செய்துவிட்டு போவீராக. வழக்கம் போல் ஆட்டி படைக்க நினைக்காமல் அமைதி காப்பீராக. இப்படிக்கு உமது மகள். சனீஸ்வரருக்கு எழுதும் அன்பு கடிதம்.